Tamil Cinema News dot in.
Jallikattu பிரச்சனை தற்போது பெரியதாக வெடித்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பெரியோர்கள் முதல் குழந்தைகள் வரை ஜல்லிக்கட்டு ஒன்றே உச்சரித்து வருகின்றனர். இதனிடையே பிரபலம் ஒருவர் ஜல்லிக்கட்டு தொடர்பாக எதுவும் பேசாமல் மிக்சர் சாப்பிடுவது போன்ற மிமிஸ்கள் சமூக வலைதளங்களில் தீயாக பரவி கொண்டிருக்கிறது. நாட்டாமை படத்தில் வந்த மிச்சர் சாப்பிடும் காட்சியை வைத்துதான் மிமிஸ்கள் வருகின்றனர். இந்த காட்சியை குறித்து நாட்டாமை பட இயக்குனர் KS ravikumar கூறுகையில், பெண் பார்க்கும் காட்சியில் எதுவுமே கூறாமல் மிச்சர் சாப்பிடுவர் லைட்மேன். படப்பிடிப்பிலும் எதுவும் பேசாமல் வேலையை பார்ப்பாராம். முதலில் நடிக்க தயங்கியவர் எதுவும் பேச தேவையில்லை, மிக்சர் சாப்பிட்டால் போதும் என கூறியதும் சந்தோஷமாக நடித்தாராம்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.